ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோ வந்து தட்டைப்பயிறு குழம்பும் கேரட் பொரியலும் செய்ய போகிறேன். இப்போ தான் என்னோடய சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தட்டைப்பயிறு குழம்புக்கு தேவையான காயெல்லாம் வந்து வெட்டிக்கிடுவோம். வேறு ஒன்றும் இல்லை, தக்காளி வெங்காயம் தான் வெட்ட போகிறோம். அதுக்கப்புறம் தேங்காய் சில், வெள்ளைப்பூடு இதெல்லாம் வந்து ரெடியாக எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா அரைச்சி வச்சு நம்ம குழம்பு வைக்க ஈஸியாக இருக்கும். கேரட் வந்து மாதிரி துருவி வந்து எடுத்திருக்கேன். அதுக்கு வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாமே வெட்டி வச்சுருக்கேன். அதுக்குள்ளே வந்து கொஞ்சம் நீரார் தண்ணியில் வந்து மோர் ஊற்றி உப்பு போட்டு நான் வந்து குடித்தேன். அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் காலையில் குடிக்கிறதுக்கு. நீங்கள் எல்லாம் அப்படி குடிப்பீங்களா அப்படின்னு என்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அதை குடிச்சிட்டு நான் அடுத்த வேலையை வந்து நான் பார்க்க போகிறேன். இப்போ தேங்காய் சில்லு, அதில் வந்து வெள்ளைப்பூடு வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய பூடு ஃபுல்லாக நான் வந்து போடுறேன். அதோட கொஞ்சம் கசகசா வந்து சேர்த்துக்கோங்க. குழம்பு வந்து நல்லா கொஞ்சம் திக்காகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். கசகசா சேர்த்து இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து குழம்புக்கு தட்டைப்பயிரை வந்து வறுத்துக்கிடுவோம். கழுவாமல் வந்து வறுத்துருங்க. அதுக்கப்புறம் வறுத்து அதுக்கப்புறமா கழுவி வந்து நீங்கள் குழம்பு வச்சுருங்க. இப்போ நான் வந்து நல்லா வறுத்துட்டேன். ரொம்ப கருக விட்டுற வேணாம், லைட்டாக வாசனை வரும். அதோட அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறம் வேறு ஒரு பாத்திரத்தில் நம்ம கழுவிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு குக்கரில் போட்டு வேக வச்சிடலாம். எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிட்டு உப்பெல்லாம் போட வேணாம், சும்மா வந்து வேக வச்சு எடுத்துக்கிடுவோம். ஒரு நாலு விசில்னாலும் வரணும், ஏன்னா தட்டைப்பயிறு வந்து வேகிறதுக்கு லேட் ஆகும். அதுக்குள்ளே குழம்பு வந்து தாளிச்சுக்கிறலாம். குழம்பு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காயவும் சோம்பு வெந்தயம் போட்டிருக்கேன். கருவேப்பிலை வெங்காயம் போட்டு தாளிச்சிட்டு தக்காளி வந்து குழம்புக்கு தேவையான தக்காளி போட்டுட்டு அதோட உப்பும் போட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக நல்லா வதங்கிரும். இந்த மாதிரி நல்லா வதங்கின உடனே குழம்புக்கு தேவையான குழம்பு மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ காரத்துக்கு மிளகாத்தூள் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் குழம்பு மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. நாங்கள் வந்து உரப்பு வந்து நல்லாவே சாப்பிடுவோம், அதனால் கொஞ்சம் நான் சேர்த்துருக்கேன். அப்புறம் கொஞ்சம் புளி தண்ணி வந்து கரைச்சி வச்சுருந்தேன், அதையும் வந்து இதோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்து தேங்காய் அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த பேஸ்ட்டையும் நம்ம இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இந்த குழம்புக்கு தேவையான தண்ணியவும் நம்ம வந்து இதில் சேர்த்துக்கலாம். இது வந்து தேங்காய் அரைச்ச அந்த மிக்சி ஜாரை கழுவுன தண்ணி தான், அதான் இந்த கலரில் இருக்குது. இப்போ வந்து அதை மூடி வச்சுருவோம், நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கிற வரைக்கும் தட்டைப்பயிறு வந்து வெந்துடும். அதுக்கப்புறம் தட்டைப்பயிரை நம்ம வந்து கொட்டி விட்டுக்கலாம். இப்போ தட்டைப்பயிறு வந்து சூப்பராக வந்து வெந்துருச்சு பாருங்கள். குழம்பு வந்து வறுத்து வச்சனால நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். இப்போ வந்து இந்த குழம்புல இந்த தட்டைப்பயிரை தூக்கி நம்ம அப்படியே ஊற்றி விட்டுறலாம். கொஞ்சம் தண்ணி கம்மியாக வேணும் அப்படின்னா நீங்கள் தட்டைப்பயிறு வேக வைக்கும் போது தண்ணியை கம்மியாக வச்சு வேக வைக்கலாம். இல்லை குழம்பு தாளிக்கும் போது அதுலேயே நீங்கள் கொஞ்சமாக தண்ணி ஊற்றினாலும் போதும். ஆனால் தேங்காய் அரைச்சி ஊற்றுறனால கொஞ்சம் நேரத்தில் வந்து குழம்பு நல்லா திக்காயிரும். கொஞ்சம் உப்பு வந்து பத்தாமல் இருந்துச்சு, அதையும் நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ சூப்பராக வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நான் தட்டைப்பயிறு ஊற்றும் போது தண்ணியாக தான் தெரிஞ்சிச்சு. இப்போ பாருங்கள், நல்லா தேங்காய் அரைச்சி ஊற்றி வச்சனால நல்லா திக்காயிருச்சு. இந்த மாதிரி பயறு குழம்புலாம் வைக்கும்போது, புளி குழம்பு இந்த மாதிரிலாம் வைக்கும்போது அவிச்ச முட்டையை வந்து இந்த குழம்புல நம்ம போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம சாப்பிடும்போது நல்லா விரைச்சிட்டு நல்லாயிருக்கும் அந்த முட்டை சாப்பிட்றதுக்கு. உப்பு உரப்புலாம் உள்ளே இறங்கி இப்போ தட்டைப்பயிறு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ கேரட் பொரியலுக்கு எண்ணெய் காயவும் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு வெடித்தோடனே வெங்காயம் கருவேப்பிலை போட்டுட்டு பச்சை மிளகா தான் காரத்துக்கு, வேறு பொடி எதுவுமே போடல. அதனால் பச்சை மிளகா வந்து கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அதில் வந்து உப்பை போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு வந்து முன்னாடியே போட்டிருக்கேன், ரொம்ப போட வேணாம். கேரட் வதங்கினோன்னா உப்பு வந்து அப்புறம் நமக்கு நிறையா தெரியும். கொஞ்சமாக போட்டு வதக்குங்க. அப்புறம் கேரட் வெந்த பிறகு நம்ம வந்து போட்டுக்கலாம். சூப்பராக வந்து கேரட் பொரியல் வந்து மூடி போட்டு நீங்கள் எடுத்தாலே போதும், சூப்பராக வெந்துடும். தண்ணியெலாம் நீங்கள் விடவே வேணாம். எண்ணெய் மட்டும் கொஞ்சம் கூட விட்டு நீங்கள் வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் நல்லாயிருக்கும். இப்போ வந்து கேரட் பொரியலும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரொம்ப நேரம் ஆகாது வேகிறதுக்கு. மூடி போட்டு நம்ம எடுத்தோம்னா வெந்துடும், சூப்பராக ரெடி ஆயிரும். கேரட் பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. தட்டைப்பயிறு குழம்பும் வந்து வச்சாச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Ramjo samaiyalarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.